கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏ கிளாஸாக இருக்குன்னு சொல்லலாம். ஏன் ஏ கிளாஸாக இருக்கு? எந்த விஷயத்த சண்டை போட்டு ஒரு காரியத்தை முடிக்கணும்னு நினச்சிங்களோ முடிச்சிருவீங்க. போட்டி போடணும்னு நினச்சா போட்டி போட்டு ஜெயிச்சிருவீங்க. எதுலேயுமே முந்திட்டு நான் ஃபர்ஸ்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற விஷயம் நடக்கும். ஆனால் வீட்டில் மட்டும் அடி தடியாக இருக்கும், ஒன்றுமே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும். ஆறாம் இடத்துல இவ்வளோ கிரகங்கள் உட்கார்ந்துன்னா கணவராக இருந்தால் மனைவிக்கு ஹெல்த் இஷ்யூ, சின்ன சர்ஜரி, வயிறு பகுதி பிரச்சனை கொடுக்கலாம் இல்லையா? மனைவியாக இருந்தால் கணவருக்கு கொஞ்சம் இந்த மாதிரி ஹெல்த் இஷ்யூ வரலாம். இல்லைன்னா பிரிந்து இருக்கக்கூடிய நிலைமைகள், இல்லை பிரியற மாதிரி நிலைமைகள், வேலை நிமித்தமா, தொழில் நிமித்தமா, உத்தியோக நிமித்தமா, வியாபார நிமித்தமா, வக்கரத்தில் உட்கார்ந்திருக்கக்கூடிய குரு விரயத்தில் உட்கார்ந்துருக்காரு. இந்த மாதிரி விஷயங்களை கண்டிப்பாக செய்வார். அது குரு வீட்டில் இருக்கிறனால அது உங்களுக்கு நல்லதுன்னு நினச்சிக்கணும். இது நடக்கிறதே உங்களுக்கு நல்லதுன்னு நீங்கள் நினச்சிக்கணும். அப்பதான் உங்களுக்கு நல்லது. ஏன்னா குரு வீட்டில் இருக்கிறனால இது இதுவுமே நல்லது தான், இதுவும் கடந்து போகும் தான். இவ்வளோ கஷ்டமும் கண்டிப்பாக வெளியே தான் போகும். ஆட்டோமேட்டிக்காக லைஃப் செட்டில் ஆக போகுது. இன்னொரு மூணு மாசங்க பெருசாக மேட்டர் கிடையாது. மூணு மாசத்துல உங்கள் லைஃப் மாறும்னா கடகத்துக்கு நிம்மதியாக இருக்க போறீங்க. என்ன எதுக்காகவும் யாருக்காகவும் வந்து விட்டு கொடுக்காதீங்க. கடகத்தில் பிறந்த பல பேருக்கு பெரிய பெரிய பதவிகள் வரும், கவர்மெண்ட் பதவிகள் வரும், கவர்மெண்ட் ஜாப்ஸ் கிடைக்கும், என்டோமெண்ட் போர்டு இல்லை நிறைய சுற்றுலா சம்பந்தப்பட்ட இடங்கள்ல வேலை கிடைக்கிறது, கோவிலில் வேலை கிடைக்கிறது, ப்ரொஃபஸர் உத்தியோகம் கிடைக்கிறது, வெளிநாட்டில் வேலை கிடைக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அதனால கூட பிரியலாம் அல்லவா, நமக்கு தெரியாது. ஆ மொத்தம் கடகத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய ஏற்றங்கள், முக்கியமான முடிவுகள் உங்களுக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தான் மார்கழி மாசத்துல நான் அதிகமாக பார்க்குறேன். அதுலேயும் ஆண்களுக்கு பெரிய ஒரு சக்சஸ் கொடுக்கக்கூடிய நிலைமைகள். கண்டிப்பாக வண்டி வாங்குறது, பெரிய பொருளாதாரத்தை நீங்கள் சேர்ப்பது, ஏற்றங்கள் நிறைய கொடுக்கக்கூடிய அற்புதமான ஒரு காலம். நிம்மதியாக இருப்பீங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் பணம் நல்லா வரும். சந்தோஷம் கொஞ்சம் குறைவு எழுபது, பொருளாதார ஏற்றம் பரவாயில்ல தொண்ணூறு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மெயினா பூவராக சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார்.